ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். கன்னி ராசிக்காரர்களுக்கு ஒன்பதாம் வீட்டில் சஞ்சாரம் பண்ணிட்டு வர்ற குரு அக்டோபர் மாதம் வக்கரமாக போறாருங்க. இந்த வக்கர பயிற்சியால கன்னி ராசிக்கு நன்மையா தீமையா என்னவெல்லாம் நடக்கும்னு இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸ்கிப் பண்ணாம முழு வீடியோவையும் பாருங்க. கன்னி ராசிக்கு குரு பகவான் சுகஸ்தானமான நாலாம் வீட்டுக்கு அதிபதியாகவும் கலத்திரஸ்தானமான ஏழாம் வீட்டுக்கு அதிபதியாகவும் வர்றாருங்க. கன்னி ஒரு உபய ராசிங்கிறதால ஏழாம் வீடு தான் பாதகஸ்தானம். ஏழாம் அதிபதி குரு தான் பாதகாதிபதி. அப்படிப்பட்ட உங்க பாதகாதிபதி கடந்த மே ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து கன்னி ராசிக்கு ஒன்பதாம் வீடான ரிஷப ராசியில சஞ்சாரம் பண்ணிட்டு வர்றாருங்க. குரு ஒன்பதாம் வீட்டுல இருக்கிறது ரெண்டு விதத்துல உங்களுக்கு நன்மைங்க. உங்க ஐந்தாம் வீட்டுக்கும் ராசிக்கும் குரு பார்வை விழறது. இன்னொரு விஷயம், அவர் பாதகாதிபதிங்கிறதால பாதகஸ்தானமான ஏழாம் வீட்டுக்கு மூணுல மறைஞ்சு பகை வீட்டுல இருக்கிறதால பாதகம் கொஞ்சம் குறையும். ஆனா அதுக்காக தீமை இல்லைன்னு சொல்ல முடியாதுங்க. கடந்த அஞ்சு மாதங்களா ஒன்பதுல இருக்கிற குருவால உங்களுக்கு ஏற்பட்ட பலன்கள்ல முதல் விஷயம் திருமண தடை. ராசிக்கு குரு பலன் இருந்தும் குரு பாதகாதிபதியாகி வலுத்ததால நிறைய கன்னிராசிக்கார இளம் ஆண்களும் பெண்களும் உங்க ராசி பெயருக்கு ஏத்த மாதிரியே திருமணமாகாம தடைப்பட்டு தாமதப்பட்டு எந்த ஜோசியர்கிட்ட கேட்டாலும் குருபலம் வந்துருச்சுன்னு சொல்றாங்க. ஆனா கல்யாணம் தான் கைகூடி வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்ற அளவுக்கு இந்த ஒன்பதாம் இடத்து குரு திருமண தாமதத்தை ஏற்படுத்துறாரு. கூடவே உங்க ஏழாம் வீட்டுல இருக்கிற ராகுவும் இந்த திருமண தாமதத்துக்கு வலு சேர்க்கிறாருங்க. அது மட்டும் இல்லாம சொத்து அல்லது வீடுன்னு வாங்கலாம்னு போனா அங்க ஏதாவது ஒரு வில்லங்கம் வந்து நிற்கும். கார் அல்லது பைக்கு பழுது பார்க்கறதுக்கு அப்பப்ப கொஞ்சம் பணம் செலவாயிட்டு இருக்கும். கூட்டு தொழில் முயற்சிகள்னால நல்ல லாபம் கிடைச்சிருக்குங்க. இது மாதிரியான பலன்களை கொடுத்துட்டு இருந்த குரு பகவான் வர்ற அக்டோபர் ஒன்பதாம் தேதி அவரோட நேர்கதியில இருந்து வக்ரகதிக்கு மாறப்போறாருங்க. அடுத்த வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷம் பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி தான் குரு வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. மொத்தம் நூத்தி பத்தொன்பது நாட்கள், கிட்டத்தட்ட நாலு மாதங்கள் குரு வக்ரகதியில தான் சஞ்சாரம் செய்வாருங்க. உங்க கன்னி ராசிக்கு பாதகம் செய்யக்கூடிய குரு உங்க ராசி அதிபதியான புதனுக்கு பகைவரான குரு வக்ரமாகிறதுனால அவரோட இயல்பான பாதகம் செய்யற நிலையில இருந்து சாதகம் செய்யற நிலைக்கு மாற போறாரு. எந்த ஒரு கிரகமும் தன்னுடைய இயல்பான நிலையில என்ன பலன்கள் செய்யுமோ வக்ரமா இருக்கும்போது அந்த பலன்களை அப்படியே ஆப்போசிட்டா செய்யும். அந்த கிரகம் நம்ம ராசிக்கு யோகரா நல்லது செய்யக்கூடிய ராசிக்கு சுபரா இருந்தா நமக்கு அந்த கிரகம் வக்ரமாகும் போது கெட்ட பலன்கள் நடக்கும். இதுவே ராசிக்கு பாதகாதிபதி, அஷ்டமாதிபதி, ஆறாம் அதிபதியா இருந்தா அந்த கிரகம் வக்ரமாகும் போது நமக்கு அந்த ஸ்தான முறையில பாதகாதிபதியா இருந்தா பாதகஸ்தானம் என்ன காரகத்துல வருதோ அந்த காரகத்துடைய வழியில நமக்கு நல்லது நடக்குங்க. இப்ப குரு வக்ர பெயர்ச்சியுடைய முக்கிய பலன்களை பார்த்தோம்னா கன்னி ராசிக்கு இருந்து வந்த திருமண தடை விலகுதுங்க. வரன் பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரியான வரன் அமையும். திருமணமான கன்னிராசிக்காரர்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். சண்டை சச்சரவுகள் குறைந்து குடும்பத்துல மகிழ்ச்சியான நிம்மதியான சூழ்நிலை இருக்குங்க. தந்தை வழி உறவினர்களுடைய ஆதரவு கிடைக்குங்க. நவம்பர் பதினாலாம் தேதி சனியும் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. அவர் உங்க ராசிக்கு சுபரா இருக்கிறதுனால ஆறுல மூலத்திரிகோண பலத்தோட இருக்காரு. கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும். வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கும். வக்கரமாகிற குருவால புது வாகனங்கள் வாங்குறதுக்கு முயற்சி எடுத்துட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல சொகுசான வாகனங்கள் அமையும். தாயாரின் உடல் நலம் மேம்படும். சில கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த குரு வக்ர காலமான நூத்தி பத்தொன்பது நாட்களும் கம்ஃபர்ட் ஜோனா செயல்படும். அதாவது சுகஸ்தானத்துக்கு மறைஞ்சு சுகஸ்தானாதிபதி வக்கரமாகிறதுனால இவ்வளவு நாள் தொழில், வேலையிடம், குடியிருக்கிற வீடுன்னு இப்படி எந்த இடத்துல உங்களுக்கு ஒரு அசௌகரியமான சூழ்நிலை அல்லது அசௌகரியமான மனநிலை இருந்துச்சோ இப்போ அதெல்லாம் விலகி சௌகரியமான சூழ்நிலை அல்லது மனநிலை ஏற்படும். அதாவது உங்க கம்ஃபர்ட் ஜோனுக்கு நீங்க வருவீங்க. ஒர்க் ப்ரெஷர் குறையும். கோவில் குளங்களுக்கு போற வாய்ப்பு கிடைக்கும். குறிப்பா தீர்த்த யாத்திரைகள், காசி, ராமேஸ்வரம் மாதிரியான ஸ்தலங்களுக்கு போற சந்தர்ப்பங்கள் அதிகரிக்கும். ராசியில இருக்கிற கேதுவுக்கு குரு பார்வை விழறதால ஆன்மீக பேச்சுக்கள், ஆன்மீக ஈடுபாடு, ஒரு சிலருக்கு தியானம், மூச்சு பயிற்சி மாதிரியான மனதை உரப்படுத்தும் ஆன்ம பயிற்சி முறைகள்லையும், இன்னும் சிலருக்கு யோகாசனம் மாதிரியான உடலையும் நாடிகளையும் முறைப்படுத்தும் பயிற்சி முறைகள்லையும் ஈடுபாடு அதிகரிக்குங்க. நெடுந்தூர பயணங்கள் செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். கிடைத்தாலும் பயணங்கள்ல கவனம் தேவைங்க. ஒன்பதுல இருக்கிற வக்கர குருவால சில வயதான கன்னிராசிக்காரர்கள் தீராத இடுப்பு வலியால அவதிப்பட்டுட்டு இருந்தா அது இந்த குரு வக்ர பெயர்ச்சி காலத்துல சரியாயிருங்க. குரு பார்வை ராசிக்கு கிடைக்கிறதால மனம் தெளிவாகவும் புத்துணர்ச்சியோடும் சிறந்த முடிவுகளை எளிமையா எடுக்கக்கூடிய நிலையிலையும் இருக்கும். நல்ல உடல் ஆரோக்கியமும் சுறுசுறுப்பும் இருக்குங்க. குருவோட ஏழாம் பார்வை மூணாம் வீட்டுக்கு கிடைக்கிறதால புது முயற்சிகள் எடுப்பீங்க. அதுல வெற்றியும் கிடைக்கும். அக்டோபர் இருபதாம் தேதி உங்க ராசிக்கு மூணு எட்டாம் அதிபதியா வர்ற செவ்வாய் கடகத்துக்கு பெயர்ச்சி ஆகி அங்க நீச்சமாக போறாருங்க.
அதாவது அவருடைய ஸ்தான பலத்தை இழக்க போறாரு. இதனால வேலை இடத்துலையும் அக்கம் பக்கம் வீட்டாரிடமும் சகோதரர்களிடமும் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. அஷ்டமாதிபதி செவ்வாய் நீச்சமாகி ஸ்தான பலம் இழக்கிறது உங்க ராசிக்கு ரொம்பவே நல்லது. ஆனா ஒரு சில விஷயங்கள்ல கவனம் தேவை. நீண்ட நாளா இருக்கக்கூடிய கடன், மனைவி வழியில வர்ற சொத்துக்கள், வழக்குகள் போன்ற விஷயங்கள்ல யோசிச்சு செயல்படுறது நல்லதுங்க. குருவுடைய ஒன்பதாம் பார்வை உங்க ராசிக்கு ஐந்தாம் இடமான மகரத்துல விழறதுனால பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுவடையுதுங்க. குழந்தை பேருக்காக மருத்துவம் பார்த்துட்டு இருக்கிற கன்னிராசினருக்கு இந்த குரு வக்ர பெயர்ச்சி காலத்துல குழந்தை பேரு கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. தாத்தா பாட்டிகளுடைய அன்பு கிடைக்கும். முதலீட்டாளர்களுக்கு இது ஒரு நல்ல காலகட்டங்க. சிறந்த முதலீடுகள்ல பணம் போட்டு அதை அடுத்த தலைமுறை வரை எடுத்துட்டு போறதுக்கான அடித்தளத்தை இந்த ஒன்பதாம் வீட்டுல ரிஷபத்துல இருக்கிற குரு அமைச்சு கொடுப்பாரு. வேலை விஷயமா சிலருக்கு வெளியூர் போகக்கூடிய சூழ்நிலைகள் வரலாம். ஆனா அதனால லாபமும் நல்ல பெயரும் மதிப்பும் மரியாதையும் கிடைக்குங்க. சொத்துக்கள் வாங்குறதுல மட்டும் கவனமா இருக்கணுங்க. வாங்குறதுக்கு முன்னாடி டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் படிச்சு பார்த்துட்டு சொத்துல எதுவும் விலங்கம் எதுவும் இருக்குதான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வாங்குறது ரொம்பவே நல்லதுங்க. மற்றபடி கன்னிராசிக்கு ஒன்பதாம் வீட்டுல வக்ரம் பெற்ற பாதகாதிபதி குரு நன்மைகளையே அதிகம் செய்ய போறாருங்க. இந்த தகவல் பயனுள்ளதா இருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்க கன்னிராசி நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம part time jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம். மற்ற ராசிகளுக்கான குரு வக்ர பெயர்ச்சியுடைய பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலில் இருக்கக்கூடிய பிளேலிஸ்ட் செக்ஷனில் குரு பெயர்ச்சி அப்படிங்கிற ஃபோல்டரை கிளிக் பண்ணிங்கன்னா எல்லா ராசிகளுடைய குரு வக்ர பெயர்ச்சிக்கான பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாம்.